ஹாய் எவ்ரிவன், தமிழக அரசியல் களம் அப்படின்றது ஒரு பயங்கரமானது அப்படின்றது எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அது வந்து உண்மைதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம அரசியல், தமிழ்நாடு அரசியல் வந்து நகர்வுகள் இருக்குது. இப்போது பல பல விதமான மக்கள் வாழக்கூடிய இந்த இந்த நம்ம இந்திய நாட்டில், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக பேசிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏவாக இருந்த Sengottaiyan அவர்களை வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுக கட்சியிலேருந்து நீக்கிட்டாரு. அவர் அதிமுக கட்சியிலேருந்து நீக்கினது மட்டும் ஒரு பெரிய நியூஸ் கிடையாது. அப்படி நீக்கினா கூட அவர் எம்எல்ஏவாக இருக்கலாம் அப்படின்றது தான் இந்தியாவுடைய ரூல்ஸு. அதிமுக கட்சியிலேருந்து நீக்கப்பட்ட அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, எம்எல்ஏ உடைய அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தமிழக வெற்றி கழகம், அதாவது விஜய் அண்ணாவுடைய தமிழக வெற்றி கழகத்தில் அவர் சேர்ந்திருக்கிறாரு. அவர் யார், ஏன் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அவர் ஏன் நீக்கப்பட்டார், எதனால் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் வந்து சேர்ந்தார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்ஸாக பார்க்க போகிறோம். வெறும் 29 வயசுலேயே வந்து அரசியல் கட்சியில் நுழைந்தவர், 29 வயசுலேயே வந்து எம்எல்ஏ பொறுப்பை ஏற்றவர் தான் Sengottaiyan. இவர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அண்ணாவுடைய கட்சி டிஎம்கே. டிஎம்கே கட்சியில் தான் வந்து முதல் முதல்ல கலைஞர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் எல்லாரும் இருந்தாங்க. அப்போ இவர் வந்து அவர் கூட தான் இருந்தார். உங்களுக்கே தெரியும், எம்ஜிஆர் தனியாக பிரிஞ்சு வந்து தான் அதிமுக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கினார். சுயேட்சை அணின்னு அவர் வெற்றி பெற்றார், உங்களுக்கு தெரியும். ஸோ எம்ஜிஆர் வந்து அதிமுக கட்சி, திமுக கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்து அதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது இவரும் என்ன பண்ணியிருக்கார், Sengottaiyan அவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் வந்து திமுக கட்சியிலேருந்து பிரிஞ்சு அதிமுக கட்சிக்கு வந்து எம்ஜிஆர் கூட வேலை பார்த்துருக்கிறாரு. அப்போலேருந்து இன்னைக்கு வரைக்கும், அதாவது நேத்தி வரைக்கும் 45 வருஷமாக அவர் எம்எல்ஏவாக இருந்திருக்காரு. நடுவில் ஒரு 2 வருஷம் 2 எலெக்ஷன் மட்டும் தான் அவர் வின் பண்ணல. மிச்சம் 45 வருஷமாக அவரே வின் பண்ணி அவர் வந்து தனி பேர் வந்திருக்காரு. இப்போ அவர் வந்து எங்கே எம்எல்ஏ இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்ற அந்த அந்த பர்டிகுலர் தொகுதியில தான் என்ன வந்திருக்காரு, வந்து எம்எல்ஏ வந்திருக்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் எங்கே எம்எல்ஏவாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் அப்படின்ற பகுதியில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த தொகுதியில் தான் ஃபஸ்ட்டு வந்து அவர் எம்எல்ஏவாக செலக்ட் ஆகிறாரு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் அந்த கோபிச்செட்டிப்பாளையம்ல தான் அவர் என்ன இருக்காரு, எம்எல்ஏவாக இருக்காரு. நீங்கள் போய் கோபிச்செட்டிப்பாளையம் இருக்கிற ஏதாவது ஊர் மக்கள் கேட்டிங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையம்னாலே வந்து Sengottaiyan தான், செங்கோட்டையனுடைய கோட்டை அது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அங்கே அவரை தாண்டி யாரும் வந்து இது வரைக்கும் வின் பண்ணதே கிடையாது. ஒரு 2 முறை மட்டும் ஒரு எலெக்ஷனில் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சியும் ஒரு இன்னொரு கட்சி வின் பண்ணியிருக்கு. அதை விட்டுட்டு அவர் தொடர்ந்து அவர் தான் வந்து வின் பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து நீக்குனதுக்கப்புறம் அவர் கண்டிப்பாக திருப்பி வேற எந்த அவர் அப்படியே இருந்திருக்கலாம், எம்எல்ஏவே இருந்திருக்கலாம். இந்தியன் ரூல்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளை ஒரு கட்சியிலேருந்து நம்மளை நீக்கிட்டாங்க அப்படின்னா, நம்ம வந்து அந்த எலெக்ஷனுடைய காலம் முடிகிற வரைக்கும் நம்ம அந்த கட்சியிலே அந்த அந்த பதவியில் நம்ம இருக்கலாம், நமக்கு அந்த பதவி வந்து பறி போகாது அப்படின்றதான் இந்தியன் ரூல்ஸ், கான்ஸ்டியூஷன் அதுதான். ஸோ இவர் அதிலே இருந்திருக்கலாம். இவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நெக்ஸ்ட் மூமெண்ட் அவர் சில நாட்கள்லேயே வந்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுகிற ஒரே நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, Sengottaiyan அவர்கள் விஜய் அண்ணாவுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட இணைஞ்சிட்டார் அப்படின்ற நியூஸ் தான். ஸோ அவர் இணையும் போது உங்களுக்கு வந்து இப்போ Sengottaiyan அப்படின்றது இப்போ உங்களுக்கே தெரியும், யாரெல்லாம் வந்து இந்த 2000 முன்னாடிலாம் பிறந்திருக்காங்களோ இல்லை 2000க்கு கொஞ்சம் 5 வருஷம் முன்னாடி வருஷம் பிறந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்மெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஸ்கூல் ஹாலிடேஸ் லீவ்ஸ்லாம் போடும்போது Sengottaiyan அறிவித்தார், Sengottaiyan அறிவித்தார், Sengottaiyan அறிவித்தான்னு சொல்லிட்டு வரோம் உங்களுக்கு. ஏன்னா இவர் வந்து வெறும் ஒரு பதவியிலோட வகிக்கல, இவர் வந்து போக்குவரத்துல இருந்திருக்கிறாரு, எஜுகேஷனில் இருந்திருக்கிறாரு, அப்புறம் வந்து ஐடியில் இருந்திருக்கிறார், தகவல் தொழில்நுட்பம் எல்லாத்துலேயும் வந்து மினிஸ்டராக இருந்திருக்கிறார் அவர். ஸோ இவர் வந்து நமக்கு வந்து சின்ன வயசில் நம்ம வந்து நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதாவது பார்த்தீங்கன்னா Sengottaiyan வந்து விடுமுறை விட்டுருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இந்த 2000க்கு முன்னாடி பிறந்தவங்க, 2000க்கு முன்னாடி கொஞ்சம் அந்த 5 வருஷம் முன்னாடி கேப்பில் பிறந்தவங்க எல்லாருக்குமே Sengottaiyan அப்படின்றது கல்வி அமைச்சர் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவருடைய பேர் நமக்கு ரொம்ப வந்து ஒரு பிடிக்கும். ஏன்னா அவர் தான் சொல்லுவார், அந்த விடுமுறை அப்படின்னு கேட்கும்போது நமக்கு ஜாலியாக இருக்கும், விடுமுறை இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார், மழை காலத்துலேயும் இந்த கோவிட்லலாம் கூட. ஸோ அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் ராஜினாமா பண்ணி ஒரு புது கட்சியில் அவர் வந்து இணைஞ்சிருக்கிறார் அப்படின்றது தமிழ்நாடு ஃபுல்லாக அதனால தான் வந்து ஒரு பெரிய நியூஸாக பேசுகிறாங்க. இப்போ இவர் வந்து அவர் வந்து ராஜினாமா பண்ணதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தில் சேரும்போது இவங்களை மீடியா வந்து துரத்தி துரத்து துரத்துது. இவங்களை வந்து மீடியா வந்து எப்படியாவது இவங்களை வந்து என்ன கேள்வி கேட்கணும், ஏன் அவர் ராஜினாமா பண்ணார், ஏன் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட சேர்ந்தாரு சொல்லி மீடியா வந்து தொடர்ந்தா துரத்துது தவிர யாருமே அவரை பிடிக்க முடியல. இப்போ தான் நேற்று தான் என்ன பண்ணார்னா, அவர் வந்து பதவி ஏற்றுட்டு அவர் வந்து பேசுகிறாரு டேரெக்டாக மக்கள்கிட்ட. அப்போது வந்து மீடியா வந்து பயங்கரமான கொஷின்ஸ், உங்களுக்கே தெரியும் இல்லையா, இந்த மீடியா வந்து கொஷின் வந்து எப்படி எப்படி வாங்கணும் ஆன்சர் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. ஸோ பயங்கரமான கொஷின்ஸ் அவர் Sengottaiyan கிட்ட கேட்குறாரு. உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ போய் போய் பாருங்கள், Sengottaiyan என்ன பதில் சொல்கிறாருன்றத. அவர் மீடியா கேட்குற ஒவ்வொரு பதிலுக்கும் அப்படியே இன்னொரு கொஷினே கேட்காத அளவுக்கு, இன்னொரு கேள்வியை மீடியா கேட்காத அளவுக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னா பயங்கரமாக பதில் சொல்கிறாரு, செதறாரு. மீடியா எல்லாருமே வந்து அப்படியே பயங்கரமாக கொஷின் கேட்குறாங்க, எல்லா கொஷினுக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாரு. இன்னொரு கேள்வியை அவங்க கேட்காத அளவுக்கு வந்து அவர் வந்து ஆன்சர் பண்ணுறாரு. ஸோ இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து அவர் நேற்று நடத்தினார். அது உங்களுக்கு எல்லாருக்கும் நியூஸில் வந்திருக்கும், அது நீங்கள் முக்கியமாக போய் பார்க்கணும். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 77 வயசு இருக்கிற இவர் இத்தனை வருஷம் வந்து இவருக்கு அரசியல் களத்தில் இருந்து இப்போ இந்த கட்சி இணைஞ்சிருக்கிறாரே, ஏன் அந்த ஒரு கட்சி மாறி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இவர் வந்து கட்சி விட்டு கட்சியை தாவறவர் அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் இவருடைய ஹிஸ்ட்ரி பற்றி நீங்கள் படிச்சீங்க, இவரோட வரலாறு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் இவரை பற்றி சரியாக புரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவர் டிஎம்கேல இருந்திருக்கிறாரு, டிஎம்கே பவரில் இருந்திருக்கு. டிஎம்கே தனியாக பிரிஞ்சு, டிஎம்கேலேருந்து எம்ஜிஆர் தனியாக பிரிஞ்சு ஏடிஎம்கேன்னு கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் அவர்கிட்ட வந்துட்டார். இவர் Sengottaiyan வந்து எம்ஜிஆர் கிட்ட வந்துட்டார். அப்புறம் எம்ஜிஆர் வின் பண்ணும்போது Sengottaiyan அவர்கிட்ட இருந்திருக்கிறாரு. அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா தான் வந்தாங்க, உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சியே வந்து ஏடிஎம்கே கட்சி, அதாவது அதிமுக கட்சியே ரெண்டாக பிரிஞ்சிச்சு, உங்களுக்கே தெரியும். அதில் வந்து இவர் ஜெயலலிதா கூட இருந்து சப்போர்ட் பண்ணாரு. பார்த்தா ஜெயலலிதா கட்சி வந்து என்ன வச்சு வின் பண்ணிச்சு அப்படின்றது நமக்கே நிதர்சனமான உண்மை. பழைய எலெக்ஷன்லாம் யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ அவங்களுக்கு நிறைய இந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து அந்த ஜெயலலிதா கட்சி திருப்பி வந்து இப்போ ரெண்டா உங்களுக்கே தெரியும், ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் சொல்லிட்டு எத்தனை கட்சிகளாக வந்து அந்த கட்சி ஏடிஎம்கே கட்சி இப்போ சரி இருக்குது. இப்போ இவர் வந்து அந்த கட்சியை விட்டுட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்திருக்கிறாரு. ஸோ அதனால வந்து இவர் போகிற கட்சியெல்லாம் வின் ஆகுது, அந்த மாதிரி தமிழக வெற்றி கழகமும் வின் ஆகிடும் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் நிறைய வந்து பேசுகிறாங்க. மக்கள் பேசுறது நான் சொல்லலை, கட்சி தலைவர்கள் வந்து இவர் பற்றி பேசுறது, இவருடைய வரலாறு எப்படி இருக்குன்றதை பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து இந்த கட்சியை வின் பண்ணணும் அந்த கட்சியை வின் பண்ணணும்னு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கட்சியை வின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதாவது இப்போ அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகளில், அதாவது இப்போ நம்ம நான் சொல்லி ஒரு இணைஞ்ச தமிழக வெற்றி கழகட்டாக இருக்கட்டும், TVK, திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் நாம் கட்சி தலைவர், இதில் எந்த கட்சி வந்து வின் பண்ணணும் இந்த 2026 எலெக்ஷனில் அப்படின்றது நீங்கள் இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்கள் தெரிவிச்சுங்க. ஸோ செங்கோட்டையனுடைய இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு மூமெண்ட் பற்றி தான் நான் இப்போ பார்க்குறேன். Sengottaiyan டைம் கிடைச்சா அவரோட வீடியோ போய் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அவர் எந்த அளவுக்கு வந்து புத்திசாலித்தனமாக சரியான பதிலை அவர் எல்லா மீடியாவுக்கும் அவர் தரார் அப்படின்றது நீங்கள் உன்னிச்சு கவனிக்கணும். அடுத்த பதிவு நாம் பார்க்கலாம். நன்றி.